கருஞ்சீரகத்தை பொன்னாங்கண்ணி கீரை சாற்றில் ஊற வைத்து அரைத்து தினமும் காலையும் மாலையும் இரண்டு கிராம் அளவு சாப்பிட்டு வர கண் பார்வை கூர்மையாகும். கருஞ்சீரகம் நூறு கிராம் எடுத்து பொடித்து வைத்துக்கொண்டு அதனுடன் அரை லிட்டர் தேங்காய்பால் சேர்த்து கொதிக்க வைக்க வேண்டும். கடைசியாக கிடைக்கும் வண்டலை தேங்காய் எண்ணெயுடன் சேர்த்து காய்ச்சி புண்கள் மீது தடவி வர புண் உடனே ஆறும். கருஞ்சீரகத்துடன் பனை வெல்லம் சேர்த்து சாப்பிட்டால் தடைப்பட்ட மாதவிலக்கு உடனே ஏற்படும். சிறிதளவு கருஞ்சீரகத்தை பசும்பால் விட்டு அரைத்து முகத்தில் பூசி ஊறிய பின் முகத்தை கழுவி வர முகப்பருக்கள் மறையும். கருஞ்சீரகத்தை தயிர் சேர்த்து அரைத்து உடலில் அரிப்பு உள்ள இடங்களில் தடவி வந்தால் படை, சொறி, சிரங்கு போன்றவை குணமாகும். கருஞ்சீரகம் நூறு கிராம் எடுத்து அரை லிட்டர் நெல்லிக்காய் சாற்றில் ஊற வைத்து காய வைத்து பொடித்து வைத்து கொண்டு தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் பித்தம் தணியும். கருஞ்சீரகத்தை தூளாக்கி தேனில் கலந்து வெந்நீருடன் சாப்பிட்டால் சிறுநீர் கல்லை கரைத்து சிறுநீர் அடைப்பை அகற்றும். மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் அதிக உதிரப்போக்கையும் சீராக்கும். கருஞ்சீரகம் ஐம்பது கிராம், சுக்கு ஐம்பது கிராம் எடுத்து பொடித்து வைத்துக்கொண்டு தினமும் காலை மாலை இரு வேளையும் இரண்டு கிராம் அளவுக்கு சாப்பிட்டு வந்தால் சைனஸ் தொல்லை தீரும். மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.